ஹாய் மக்களே, என்ன எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் பாபுஜி ஸ்கூலில் வந்து நம்ம வந்திருக்கிறோம். நம்மோடு கூட இங்கே உள்ள அதிகாரிகள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்கலாம், இன்னைக்கு என்னெல்லாம் செய்கிறாங்க, மக்கள் எத்தனை பேர் வந்து இதில் பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம்.
நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம் இன்று பாபுஜி நினைவு மேல்நிலைப்பள்ளி மணவாளக்குறிச்சியில் குருந்தங்கோடு வட்டாரத்துக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இன்று நடக்கக்கூடிய முகாமில் 17 வகையான சிறப்பு சிகிச்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்றும் மாற்றுத்திறனாளிகள், தொழிலாளர் நல வாரியம் மற்றும் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் ஆகியவை செயல்படுகின்றன. இதுவரை இது 12:30 மணி அளவில் இதுவரையும் ஒரு 1800 பேர் மருத்துவ பயனாளிகள் பயனடைந்துள்ளார்கள். இந்த கேம்ப் வந்து சாயங்காலம் 4 மணி வரை நடைபெறும். நன்றி.
நம்மோடு கூட பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர்கள் இருந்தார்கள். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்திருந்த அநேக மக்கள், நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க மக்களே. சரி, நீங்களும் போகிறதா இருந்தால் சீக்கிரமாக 4 மணிக்கு முன்னாடி போய் இதில் பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். சரியா மக்களே? வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஒரு லைக், ஒரு ஷேர் போடுங்க மக்களே. ஓகே, யாராவது பயனடையட்டும். Okay, bye, see you.